இது pms maths channel. பின்வரும் படங்களில் நிழலிட்டுள்ள பகுதியின் பரப்பளவை காண்க. Pi is equal to 3.14. Find the area of the shaded part in the following figures. Pi is equal to 3.14. First one and the second one are given. தீர்வு சொல்யூஷன். ஃபர்ஸ்ட் ஒனுக்கு பரப்பளவு கண்டுபிடிக்கலாம். இந்த ஷேடட் போர்ஷனுக்கு மட்டும் கண்டுபிடிச்ச போதும். இது வந்துட்டு ஒரு ஸ்கொயர், ஒரு சதுரம். அதுக்கு ஒரு சைடு கொடுத்துருக்கு 10 சென்டிமீட்டர். இப்போ இது 10 இருக்கும், இது 10, இது 10, எல்லாம் 10 இருக்கும். 4 sides are equal in square. இதில் வந்துட்டு இந்த ஷேடட் போர்ஷன் மட்டும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஃப்ரம் here to here ஒரு ஆருக்கு தான் கொடுத்துருக்கேன், ஒரு வில்லு. அப்படி பார்க்கும்போது இது ஒரு கால் வட்டம் அப்படி தெரியுது. இது ஒரு கால் வட்டம். இது centre of the circle, centre of the quadrant circle. இது வந்துட்டு மையமாக இருக்கும், இந்த கால் வட்டத்தின் மையம். இப்போ ஃப்ரம் here to here இது சென்டரில் வந்திருக்கு பாருங்கள். இதுலேருந்து இது வரைக்கும் 10 சென்டிமீட்டர் கொடுத்துருக்கு. From here to here 5 centimetre அப்படின்னு இருக்கலாம். இது ஆரமாக இருக்கும். அந்த ரேடியஸை பயன்படுத்தி, அந்த ஆரத்தை பயன்படுத்தி இதுக்கு ஏரியா கண்டுபிடிக்கணும். அதே ஏரியா இருக்கும், இது சேம். காரணம் இது 10 சென்டிமீட்டர் வரும்போது இங்கே 10 தான் வரும். இது 5, இங்கே 5 வந்தால் இங்கே 5 இருக்கும். இப்போ ரேடியஸ் சேம். அதே மாதிரி தான் இங்கிட்டு வரும். எல்லாம் 5 5 அப்படின்னு வரும். அப்படின்னா இந்த ஏரியா கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு. அது 4ஆல் மல்டிப்ளை பண்ணால் இந்த ஷேடு போடாத இடத்துல ஏரியா கிடைக்கும். இப்போ டோட்டல் இந்த ஷேடட் போர்ஷனுக்கு ஏரியா கண்டுபிடிக்கணும் அப்படின்னா டோட்டல் ஏரியிலிருந்து அப்படின்னா இந்த சதுரத்தின் பரப்பளவிலிருந்து இந்த 4 பரப்பளவு மைனஸ் செய்தால் இந்த ஷேடட் போர்ஷன் கிடைக்கும். First find the area of the square, then subtract these 4 areas. இந்த 4 ஏரியாஸ் மைனஸ் பண்ண போதும். இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டால் ஃபஸ்ட்டு வந்துட்டு ரிக்வயர்டு பரப்பளவு எழுதலாம். பரப்பளவு the area is equal to சதுரத்தின் பரப்பளவு மைனஸ் 4 இன்டு கால்வட்டத்தின் பரப்பளவு. Area of the square minus 4 into area of the quadrant of the circle. அந்த ஐடியா யூஸ் செய்த போதும். That means இந்த ஸ்கொயர்னுடைய ஏரியா மொத்தம் கண்டுபிடிச்சி அதிலிருந்து இந்த ஏரியா மைனஸ் செய்யணும். இந்த 4 ஏரியாஸ் மைனஸ் செய்த போதும். மைனஸ் செய்தால் இந்த ஷேடட் போர்ஷன் கிடைக்கும். அதை இங்கே எழுதியிருக்கேன். இதில் சதுரத்தின் பரப்பளவு ஏரியா ஆஃப் the square எழுதலாம். It's nothing but a square. That means a into a, பக்கம் இன்டு பக்கம், சைடு இன்டு சைடு. அதுதான் இந்த ஃபார்முலா. மைனஸ் 4 இன்டு கால் வட்டத்தின் பரப்பளவு எழுதணும். வட்டத்தின் பரப்பளவு அப்படின்னா சர்க்கிளினுடைய ஏரியா பை ஆர் ஸ்கொயர் தான். அப்போ அது குவாட்ரண்ட் சர்க்கிள் வரும்போது 1/4 வரும். இந்த கால் வட்டத்தின் பரப்பளவு இது 4 டைம்ஸ் வரும். ஒரு கால் வட்டம் அல்ல, அதே மாதிரி 4 கால் வட்டங்கள் இருக்குது. அப்போ 4 into 1/4 into pi r square. இனி சுருக்கலாம்.
ஏ அப்படின்னா side of the square, side of the square, சதுரத்தின் ஒரு பக்கம். சதுரத்தின் ஒரு பக்கம் வந்துட்டு 10 சென்டிமீட்டர். இப்போ ஏக்கு பதிலாக 10 கொடுக்கலாம். A is nothing but 10, 10 square வரும். மைனஸ் here 4 4 cancel, 1 எழுத வேண்டாம், 1ஆல் மல்டிப்ளை பண்ணால் அதே தான் வரும். இப்போ பைக்கு வேல்யூ கொடுக்கலாம். Here bike value வந்துட்டு 3.14 கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன், அது கொடுத்துடலாம். இங்கே r means radius of the quarter circle, கால்வட்டத்தின் radius தான். கால்வட்டத்தின் ரேடியஸ் வந்துட்டு இங்கே from here to here is the radius. இது டோட்டல் 10. இப்போ 10க்கு பாதி எடுத்த போதும், அப்போ 5 வரும். ஆருக்கு பதிலாக 5 கொடுக்கலாம், 5 ஸ்கொயர். ஏனெனில் since r is equal to 10 by 2 is equal to 5. இனி 10 square is 100 minus 3.14 அப்படியே கொடுக்கலாம். 5 square is nothing but 25. Then first multiplication, then subtraction. BODMAS apply பண்ணலாம். இங்கே 100 எழுதலாம், மைனஸ் மைனஸ் அப்படியே கொடுக்கலாம். இது மல்டிப்ளை பண்ணலாம். 3.14 into 25 78.5 கிடைக்கும். இனி மைனஸ் செய்யலாம். 100 மைனஸ் 78.5 மைனஸ் செய்யும்போது 21.5 சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு எழுதலாம். ஏரியா வந்து ஸ்கொயர் யூனிட் தான் இருக்கணும், ஸ்கொயர் அழகாக இருக்கும். ஸ்கொயர் சென்டிமீட்டர் அப்படின்னு எழுதலாம், அல்லது சென்டிமீட்டர் ஸ்கொயர் பொத்தார் சேம். இதுதான் ஃபர்ஸ்ட் ஒன்னுக்கு ஏரியா. செகண்ட் ஒன் பார்க்கலாம். இதுக்கு ஏரியா கண்டுபிடிக்கணும். இந்த ஷேடட் போர்ஷனுக்கு தான் ஏரியா கண்டுபிடிக்கணும். இந்த ஷேடட் போர்ஷனுக்கு ஏரியா கிடைக்கணும் அப்படின்னா இதுதான் ஆஃப் சர்க்கிள் தான், இது செமி சர்க்கிள், அரை வட்டம். இந்த அரை வட்டத்தினுடைய ஏரியாவிலிருந்து இந்த ட்ரையாங்கிளுடைய ஏரியா மைனஸ் செய்த போதும். மைனஸ் செய்யும்போது இந்த ஷேடட் போர்ஷன் கிடைக்கும். எப்படின்னு பார்க்கலாம். Centre of the semi circle, centre of the அரை வட்டத்தின் மையம். அரை வட்டத்தின் மையம் தான் இது. இதுலேருந்து இதுக்கு இது வரைக்குள்ள மெஷர்மெண்ட் கொடுத்துருக்கு 7. அதுக்கு மீனிங் என்னன்னு கேட்டால் from here to here also 7, இங்கிட்டு 7 தான் வரும். இதுலேருந்து இங்கிட்டு வந்தாலும் 7 தான். அப்போ இது 7, இது 7, இது 7, எல்லாம் ரேடியஸ் தான் வரும். அந்த ரேடியஸை பயன்படுத்தி இந்த அரை வட்டத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்கலாம். செமி சர்க்கிளுடைய ஏரியா கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்சிட்டு இந்த ட்ரையாங்கிளுடைய ஏரியா மைனஸ் செய்யணும். மைனஸ் செய்யும்போது இந்த ஷேடட் போர்ஷனுடைய ஏரியா கிடைக்கும். பார்க்கலாம். செகண்ட் ஒன் பரப்பளவு, the area is equal to அரை வட்டத்தின் பரப்பு மைனஸ் முக்கோணத்தின் பரப்பு. Area of the semi circle minus area of the triangle. Semi சர்க்கிளோட area கண்டுபிடிச்சு அப்புறம் ட்ரையாங்கிளோட ஏரியா கண்டுபிடிச்சு மைனஸ் செய்தால் போதும். மைனஸ் செய்யும்போது ஷேடட் போர்ஷனுடைய பரப்பளவு கிடைக்கும். பார்க்கலாம். அரை வட்டத்தின் பரப்பு, வட்டத்தின் பரப்பு பை ஆர் ஸ்கொயர், சர்க்கிளுடைய ஏரியா வந்துட்டு பை ஆர் ஸ்கொயர். இப்போ செமி சர்க்கிளுக்கு வந்துட்டு ஆஃப் வரும், half into pi r square minus இந்த மைனஸ் அப்படியே போடணும். முக்கோணத்தின் பரப்பு, முக்கோணத்தின் பரப்பு வந்துட்டு ஆஃப் பிஹெச் தான் வரும். Area of the triangle is nothing but 1 by 2 BH or half BH. இனி 1 by 2 இங்கே எழுதலாம். பைக்கு வேல்யூ 3.14. ஆர் வந்துட்டு radius, radius of the semi circle, அரை வட்டத்தின் ஆரம். அரை வட்டத்தின் ஆரம் வந்துட்டு இதுதான் centre, centre to circumference, centre to circumference, centre to circumference, இதுதான் ரேடியஸ் வரும். ஆரம், இந்த ஆரம் இங்கே கொடுக்கலாம் ஆருக்கு பதிலாக.
ஆருக்கு பதிலாக கொடுக்கும்போது 7 வரும். இப்போ ஸ்கொயருக்கு இப்போ ஸ்கொயர் வரும். Minus 1 by 2 into b. B means base, அடிப்பக்கம். இது ட்ரையாங்கிளுடைய ஏரியா தான். இப்போ ட்ரையாங்கிளுடைய அடிப்பக்கம் வரணும். ட்ரையாங்கிளுடைய அடிப்பக்கம் வந்துட்டு எப்படி வரும்னு பார்க்கலாம். இதுதான் பேஸ், இந்த சைடு தான் பேஸு, இதுதான் ட்ரையாங்கிள். இந்த ட்ரையாங்கிளுக்கு தான் ஏரியா கண்டுபிடிக்கணும். அப்போ இது பேஸாக இருக்கும், இது ஹைட். பேஸ் வந்துட்டு எப்படி கண்டுபிடிக்கணும்னு கேட்டால் from here to here 7 தான். From here to here also 7. 7 plus 7 அதான் இந்த side. This side is nothing but base, base of the triangle. B ஆக எடுக்கலாம். B is equal to 7 plus 7 14 வரும். இது height, height of the radius தான். ரேடியஸ் வந்துட்டு இந்த முக்கோணத்துக்கு ஹைட்டாக மாறும். அது யூஸ் செய்யலாம். பிக்கு பதிலாக 14 கொடுக்கலாம். எப்படி வந்துச்சுன்னு கேட்டால் 7 + 7 தான் 14. ஹெச்சுக்கு பதிலாக 7 கொடுக்கலாம். இனி 2 3.14 கேன்சல் ஆகும். கேன்சல் ஆனால் இது கட் பண்ணலாம். கட் பண்ணும்போது 1.57 வரும். இந்த நம்பரை இந்த 2ஆல் கட் பண்ணலாம். 1.57 வரும். Into 7 square is nothing but 7 into 7 49 minus அப்படி போடணும். Here 2 14 cancel செய்யலாம். 7 டைம்ஸ் வரும். This 7 is there. 7 into 7 வரும். இனி இது மல்டிப்ளை பண்ணலாம். 1.57 into 49 ரெண்டு மல்டிப்ளை பண்ணும்போது இது வரும். இனி இந்த மைனஸ் அப்படி போடணும். 7 into 7 multiply பண்ணலாம் 49. இனி மைனஸ் செய்த போதும். 76.93 minus 49 is nothing but 27.93 centimetre ஸ்கொயர்னு போட்டால் போதும். ஏரியா வந்ததுனால ஸ்கொயர்னு போடணும். Square centimetre or centimetre square.